அனைவருக்கும் வணக்கம். புரட்சி தலைவரை ஒரு நடிகை காப்பாத்தினதுக்காக அந்த நடிகைக்கு நன்றி சொல்றதுக்கு ஒரு பெருங்கூட்டம் அந்த நடிகையை தேடி போகுது. என்னங்க இது புதுசா இருக்குது, புரட்சி தலைவரை ஒரு நடிகை காப்பாத்தினாங்களா? இதுவரைக்கும் நாங்கள் அப்படி கேள்விப்படவே இல்லையே. இதை சினிமா கினிமா பார்த்துட்டு சொல்றீங்களா அல்லது நிஜத்தில் நடந்ததா அப்படின்னு நீங்க கேட்கலாம். இப்ப இந்த நிகழ்வு உண்மையா அல்லது சினிமாவில் நடந்ததா அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை முழுமையா நீங்க பார்க்கணும். அப்படி பார்த்தாதான் எந்த சூழ்நிலையில புரட்சி தலைவரை அந்த நடிகை காப்பாத்தினாங்க, அந்த நடிகை யார் அப்படிங்கிற விவரம் உங்களுக்கு தெரியும். என்னங்க இந்த வீடியோவை நீங்க முழுமையா பார்க்குறீங்களா? அப்படி பார்த்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் MGRம் ASRம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எங்களை வாழ வைக்கும் தெய்வத்திற்கு எங்களின் அன்பு காணிக்கை.
நடிகை சச்சு தமிழ் திரையுலகில் தமிழ் ரசிகர்களால் போற்றப்படக்கூடிய ஒரு நடிகையாக வளர்ந்தவங்க தான் நடிகை சச்சு. இவங்க ஆரம்ப காலகட்டத்தில் கதாநாயகியாக நடிச்சிருக்காங்க. ஆனந்தனோட வீர திருமகன்கிற படத்துல ரோஜா மலரே ராஜகுமாரி ஆசை கிளியே அழகிய ராணி அருகே வரலாமா வருவதும் சரிதானா வருவதும் முறைதானா, இந்த படத்துல ஆனந்தனோட கதாநாயகன் நடிச்சாங்க. அதன் பிறகு இவங்க புரட்சி தலைவருடைய பல படங்கள்ல காமெடி நடிகையா நடிச்சிருக்கிறாங்க. இவங்க புரட்சி தலைவரை பத்தி என்ன சொல்றாங்கன்னு பாருங்க. அண்ணன் MGRஓட கலையரசி படத்துல தான் நான் முதன் முதலா அவருக்கு தங்கையா நடித்தேன். அப்படி நான் அவருக்கு தங்கையா நினைச்சதை நினைச்சு ரொம்ப பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. அண்ணனை பொறுத்த வரைக்குங்க அவர் என்ன நினைப்பாருன்னா, தன்னால முடிஞ்ச அளவுக்கு எல்லோருக்கும் உதவணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்திட்டையும் சொல்லுவாரு. அதே போல தன்னுடைய தொழிலில் அக்கறையோடும் ஈடுபாட்டோடும் இருக்கணுங்கிறத எங்களுக்கு ஒரு புத்தியா சொல்லுவார்.
இன்னொன்று பார்த்தீங்களா, MGR அண்ணனை பொறுத்த வரைக்கும் அவர் மாதிரி ரசிகர்களை மதிக்கிறவங்க யாருமே இருக்க முடியாது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, மதுரை வீரன் படம் வெற்றி விழாவுக்கு நாங்கள் மதுரைக்கு போயிருந்தோம். அந்த படத்தில் நான் நடிக்கலை, என் அக்கா மாடி லட்சுமி நடிச்சிருந்தாங்க. அந்த விழாவுக்கு நான் போயிருந்தேன். அவரை பொறுத்த வரைக்கும் லட்சக்கணக்கான ரசிகர்கள் எல்லாத்துக்கிட்டையுமே முகம் சுளிக்காம பழகினாரு, பேசினாரு, எந்த விதமான ஈகோவும் பார்க்க மாட்டாரு. இதை என் கண்ணார நேரில் பார்த்தேன். அதனால தான் இன்னைக்கு வரைக்கும் அவரை நம்ம கொண்டாடிக்கிட்டு வர்றாங்க ரசிகர்கள். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, அவர் வாழ்ந்த காலத்தில் நாங்களும் வாழ்ந்திருக்கிறோம், அவரோட நடிச்சிருக்கிறோன்னு நினச்சி உண்மையிலேயே நாங்கள் பெருமைப்படுறோம். அவருக்கு கிடைச்ச அந்த புகழ் இன்னும் எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் ரசிகர்கள் அவரை மறக்க மாட்டாங்க. அவரோட சேர்ந்து அவரோட நடித்த எங்களையும் மறக்க மாட்டாங்கன்றது எங்களுக்கெல்லாம் ஒரு பெருமையான விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் அவங்க சொல்கிறாங்க பாருங்க. ஒரு முறை நடிகை சச்சுவை பார்க்கறதுக்கு நரிக்குறவர் இன மக்கள் கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஐம்பது அறுபது பேர் ஒரு கூட்டமாக வந்திருக்கிறாங்க சச்சு அவங்க வீட்டுக்கு வந்து. சச்சு அவங்க அம்மா கிட்ட இவங்க என்ன கேட்டிருக்கிறாங்கன்னா, நடிகை சச்சுவை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இவங்க இப்போ இவ இவ்வளோ பேர் என்னடா திரண்டு வந்திருக்கிறாங்களே அப்படின்னு இவங்க போய் தான் பொண்ணுக்கிட்ட, அம்மா உங்களை பார்க்க நரிக்குறவர் இன மக்கள் வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு சச்சு சொல்லியிருக்காங்க, அம்மா நான் ஷூட்டிங் புறப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன், ஏதாவது உங்களுக்கு பணங்கே தேவைப்பட்டால் கொடுத்துருப்போமா அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதை வந்து சச்சுவோட அவங்க அம்மா இவங்ககிட்ட அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அம்மா எனக்கு பணம் காசுலாம் எங்களுக்கு வேண்டாம், அவங்கள நேரில் பார்த்து நாங்கள் நன்றி சொல்லணும் அப்படின்னு இருக்கிறாங்க. அப்படியா அப்படின்னு இவங்க போயிட்டு மறுபடியும், அம்மா என்னன்னு தெரியலம்மா, உன்னை அவங்க நேரில் பார்த்து உனக்கு நன்றி சொல்லணும்னு அவங்க காத்திருக்கிறாங்க, வாமா ஒரு வாட்டி வந்து என்னன்னு நீ தெரிஞ்சுட்டு போம்மா அப்படிங்கிற மாதிரி மகக்கிட்ட இவங்க போய் மறுபடியும் சொல்லியிருக்கிறாங்க. உடனே என்னடா நன்றி சொல்றாங்க, என்ன காரணம்ன்ட்டு இவங்க ஒன்றும் புரியாம தகைச்சிக்கிட்டே வந்திருக்கிறாங்க. அவங்கள பார்த்த உடனே அப்படி நல்ல கோரமா அப்படி சந்தோஷத்துல அப்படியே கூச்சலிடுறாங்க. எங்க அண்ணனை காப்பாத்த அம்மா நீ வாழ்க, எங்க MGR ஐ காப்பாத்துன அம்மா நீ வாழ்க, எங்க தலைவரை காப்பாத்துன அம்மா நீ வாழ்க அப்படின்னு சச்சுவை எல்லாருமே ஒரு வாழ்த்துறாங்க.
இவங்களுக்கா என்னடா நான் எப்படி MGR அண்ணனை காப்பாத்தினேன், எங்க காப்பாத்தினேன், இவங்க ஏதோ கனவு கீது கண்டு வந்துட்டாங்களா, இல்லை தெரியாம வேற ஒரு நடிகை போற இங்க வந்துட்டாங்களா இவங்க திகைக்கிறாங்க. ஆமா, MGR அண்ணன் நான் எப்ப காப்பாத்தினேன், என்ன நீங்க சொல்றீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு என்னம்மா நீங்க இப்படி சொல்றீங்க, மாட்டுக்கார வேலன் படத்துல கடைசியில அசோகன் வந்து துப்பாக்கி எடுத்து MGR சுடும்போது நீங்க தாமா அசோகனை சுட்டு எங்க தலைவரை காப்பாத்துனீங்க அப்படிங்கிற மாதிரி இவங்க சொல்றாங்க. அடடா, ஆமா இல்ல, அதை தான் நீங்க இப்படி சொல்றீங்களான்ட்டு இவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். பாருடா, இது சினிமா, சினிமாவுல MGR அண்ணனை நான் காப்பாத்தினதுக்காகவே இவ்வளோ ஒரு பேர் திரண்டு வந்து நமக்கு நன்றி சொல்ல வந்திருக்கிறாங்கன்ட்டு. அது மட்டும் இல்லாமல் இல்லம்மா, எங்க அண்ணனை காப்பாத்தினதுக்காக இந்த ஊசி மணி இதெல்லாம் விலை உயர்ந்ததுமா, ஊசி மணி பாசி மணி அப்படின்னு பழங்கள் அதுன்னு நிறைய அவங்களால என்ன முடியுமோ அந்த பொருட்கள்லாம் கொடுத்தம்மா நீங்க வச்சுக்குமா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்பதான் சச்சி நினைச்சிருக்கிறாங்க, அண்ணன் மேல இந்த மக்களுக்கு எவ்வளவு பெரிய அன்பு, பாசம், மரியாதை, அப்பப்பா இப்படிப்பட்ட ரசிகர்களை இவர் அண்ணன் வச்சிருக்கிறதுனாலதான் இவங்க மேலையும் அண்ணன் இவ்வளவு ஒரு பாசமா இருந்ததுனாலதான் இன்னமும் மக்கள் மனசுல அண்ணன் ஒரு நீங்க இடம் பிடிச்சிருக்காரு அப்படின்னு நினைச்சு இவங்க சந்தோஷப்பட்டிருக்கிறாங்க. இது சச்சி அவங்க ஒரு பேட்டியில சொன்னது. இப்ப அடுத்து பாத்தீங்கன்னா, இது வந்து நான் ஒரு புக்கில் படிச்ச ஒரு விஷயம், அதை உங்களுக்கு சொல்றேன் பாருங்க. புரட்சி தலைவரை பொறுத்த வரைக்கும் மக்கள் மீது அன்பு வச்சிருக்காரு, பாசம் வச்சிருக்கிறாரு. அவங்க வேற தான் வேற இல்லைங்கிற மாதிரியான எல்லாம் ஒருத்தர் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு அன்பு காட்டுறவரை திகழ்றாரு. அதே மாதிரி மக்கள் புரட்சி தலைவர் மேல அளவு கடந்த அன்பு, மரியாதை, பற்று, பாசம் இப்படி எல்லாம் வச்சிருக்கிறாங்க. நரிக்குறவர் இன மக்கள் தங்களோட பாசத்தை வந்து உடனே தெரியப்படுத்திடுவாங்க. ஒரு சம்பவம் பாருங்க, தலைவர் மீது நரிக்குறவர் இன மக்கள் கொண்ட ஒரு பாசத்தை, ஒரு பற்றை பாருங்க. இப்ப ஒரு விஷயம், இவங்கெல்லாம் படத்துக்கு போயிருக்கிறாங்க, நரிக்குறவர் இன மக்கள் படத்துக்கு போயிருக்கிறாங்க. தலைவர் நடித்த படம் படம் தலைவர் படம் ஓடிக்கிட்டு இருக்குது. அதுல ஒரு காட்சி, தலைவரை பின்னாடியே போய் நம்பியாரு சுடுற மாதிரியான ஒரு காட்சி ஓடிக்கிட்டு இருக்குது. இதை பார்த்த உடனே நரிக்குறவர் மக்கள் பார்க்கறாங்க. பார்த்த உடனே தலைவர் அப்படி முன்னாடி போறாரு, பின்னாடி நம்பியார் துப்பாக்கி எடுத்து அப்படி போய்கிட்டே இருக்கிறார். பதுங்கி பதுங்கி அவர் தலைவரை ஷூட் பண்றதுக்கு போகிறாரு. போய்கிட்டு இருக்கும் பொழுது திடீர்னு அந்த திரையை நோக்கி டுமில்னு ஒரு சத்தம். என்னன்னு பார்த்தா எதிரா நம்பியார் அண்ணன் MGR சுற்றக்கூடாதுங்கிறது திரையை நோக்கி சுட்டுறாரு ஒரு நடிக்கிறவர். அவர் வச்சுக்கிட்டு இருந்த குறி சொல்ற துப்பாக்கியில சுட்டிருக்கிறாரு. அப்ப இதெல்லாம் என்னன்னா, ஓடுறது படம்னு தெரியும், எல்லாமே நடிப்புன்னு தெரியும். இருந்தாலும் நடிப்புக்காக கூட நம்ம அண்ணனை யாரும் சுற்றக்கூடாது, அடிச்சிடக்கூடாது, யாரும் அவரை டச் பண்ணிடக்கூடாதுன்னு அவ்வளோ ஒரு இவங்களுக்கு ஒரு பற்று பாசம்னா பார்த்துங்களேன். இதே பற்று பாசம்தாங்க புரட்சி தலைவருக்கும். அதனால தான் இன்னைக்கு வரைக்குமே மக்கள் மனசுல நீங்க இடம் பிடிச்சிருக்கிறாரு. ஒரு நடிகராக இருந்த புரட்சி தலைவர் எந்த அளவுக்கு மக்கள் மீது அன்பு காட்டினாரோ அதை விட பல மடங்கு முதல்வரான பிறகும் அதே மக்களிடம் அன்பா பழகினாரு, பாசமா பழகினாரு. அவங்க வேற நம்ம வேற இல்லைன்னு நான் உங்கள ஒருத்தன் அப்படிங்கிற மாதிரி எளிமையா பழகினாரு. அப்படி எளிமையா பழகினது புரட்சி தலைவரை தவிர வேற யாருங்க இருக்க முடியும்? அதுதான் சிரித்து வளரும் படத்திலேயே புரட்சி தலைவர் பாடியிருப்பாரு. உலகமெனும் நாடக மேடையில் நான் ஒரு நடிகன், உலகமெனும் நாடக மேடையில் நான் ஒரு நடிகன், உரிமையுடன் வாழும் வாழ்க்கையில் உங்களில் ஒருவன். ஆ, ஆடுவது கடமையின் நினைவாக, பாடுவது உரிமையின் நினைவாக, ஆடுவது கடமையின் நினைவாக, பாடுவது உரிமையின் நினைவாக. என்னங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் MGRம் ASRம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கத்துடன் உங்கள் ஏஎஸ் ரவிச்சந்திரன். பாய்.